வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூர்ணம். எல்லாம் வல்ல இறையருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவதாரு மாலையை பற்றி பார்க்க இருக்கிறோம். தேவதாரு மாலை பற்றி அடியேன் வந்து பார்த்தீங்கன்னா 2017-18 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேவதாரு மாலையை பற்றி, தேவதாரு கட்டையை பற்றி, தேவதாரு மாலையை வைத்து எப்படி பூஜை செய்வது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காணொலியை நான் பதிவு செஞ்சுருக்கேன். அதன் பிறகு தேவதாரு மாலை பற்றி நிறைய பேசியிருக்கேன், கருங்காலி பற்றி நிறைய பேசியிருக்கேன், ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து பரிகார பொருளை பற்றி நிறைய பேசியிருக்கேன். இப்போ தேவதாரு மாலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்ட் ஆயிடுச்சு, நிறைய வந்து பிரபலம் ஆயிடுச்சு. நிறைய தேவதாரு மாலை தேவதாரு மாலைன்னு எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் தேவதாரு மாலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிறது மிக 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 குறைவு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில் ஏதாச்சும் ஒரு பிரபலமாக பல நடிகர் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருளை வந்து பற்றி நிறைய விளம்பரம் கொடுக்குறப்ப மக்கள் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துகிறப்ப அதோட பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பலன் வந்து பார்த்தீங்கன்னா 90% 100% வந்து பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கிறது இல்லை. என்ன காரணம்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா போலியான பொருள் அந்த மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாலையாக சேர்ந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடுருவிடுச்சு. இப்போ வடநாட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா தேவதாரு மாலைன்னு சொல்லி நிறைய இப்போ வருது. அது தேவதாரு மாலை கிடையாது. தேவதாரு மாலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவதாரு கட்டையில நீங்க ஒரு தீக்குச்சி வச்சீங்கன்னாவே டக்குன்னு பத்திக்கும். அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வாசனை வரும், சூப்பரான ஒரு அருமையான வாசனை வரும். அதுதான் ஒரிஜினல் தேவதாரு கட்டையில செய்யப்பட்ட மாலை. அந்த தேவதாரு மாலையை நாம அணிவதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகல தேவதைகளையும் வசியம் பண்ணும் சக்தியை நாம வந்து அடையலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க குரு மூலியமாக பலவிதமான மந்திர சித்து எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். நாங்க சாதாரண மக்கள், நாங்க தினந்தோறும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, நாங்க அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழில் செய்யக்கூடியவங்க, அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா நாங்க ஒரு பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கூடிய மக்கள், நாங்க தேவதார மாலை அணியலாமா? அணிஞ்சா அதுக்கு உண்டான பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் கிடைக்கும். உங்களை மாதிரி அன்பர்கள் நீங்க அணிவதனால உங்க குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், குலதெய்வத்தோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். கட்டாயமா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், தேவதார் மாலை அணிந்து மது மாமிசம் உண்ணக்கூடாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட்றீங்க, தேவதார் மாலை அணியக்கூடாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் உபயோகப்படுத்துறவங்க தேவதார் மாலையை போடக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் பலனை தரும். மறக்காம இது மாதிரி சாப்பிட்ற அன்பர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாமிசமே சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவதார் மாலையை அணியக்கூடாது. ஏன்னா அது ஒரு குலதெய்வத்தோட சக்தியும் சகல தேவதையோட சக்தியும் சித்தர்களோட ஆசையும் ஒருங்கினது தான் தேவதார் மாலை. இப்போ ஒரு கோயிலில் போறீங்க, ஒரு சாம்பிராணி புகை போடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதார் கட்டையை நுணுக்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில மூலிகையை சேர்த்தி பல கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணியில் கலந்து போடக்கூடிய விஷயங்களை நிறைய பண்ணுவாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான அற்புதங்கள் நிறைந்தது இந்த தேவதார் மரம். அந்த தேவதார் மரத்தில் செய்யப்பட்ட ஒரிஜினல் மாலை வந்து பார்த்தீங்கன்னா நமது நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவையத்தில் நாம் கொடுத்துட்ருக்கிறோம். தேவைப்படும் அன்பர்கள் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். தேவதார் மாலை பற்றி பல சந்தேகங்களும் இருந்தாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேண்டிய விளக்கங்களை தரும். தேவதார் மாலை, ஒரிஜினல் தேவதார் மாலையை, சுத்தி பண்ண தேவதார் மாலையை மந்திர சித்தி பண்ணக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். ஓம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.